ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசி வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. மிதுன ராசி அன்பர்களே, 1/5/2024 சித்திரை மாதம் 18ஆம் நாள் புதன்கிழமை மாலை 5:20 குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சூரிய பகவானின் நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் பெயர்ச்சி ஆகிறார். தொடர்ந்து சந்திர பகவானின் நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரத்திலும் செவ்வாய் பகவானின் நட்சத்திரம் மிருகசீரிஷம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரை ரிஷபராசியில் குரு பகவான் பயணம் செய்கிறார். மிதுன ராசிக்கு குரு பகவான் நல்லவர் இல்லை, அவர் ஒரு பாதகாதிபதி. ஆகையால் மிதுன ராசிக்கு குரு பகவான் 12இல் மறைவது என்பது ஒரு மிகப்பெரிய யோகம்தான், நற்பலன்கள் தான் நடக்கும். பொதுவாக மிதுன லக்னம் ராசிக்காரர்களுக்கு மனைவி அமைவது அல்லது தொழில் அமையாது. மிதுன ராசிக்கு மனைவியோ சரியானபடிக்கு அமையாது, அதே போல் தொழிலும் சரியானபடிக்கு அமையாது. இதில் ஏதாவது ஒரு குறைபாடுகள் கண்டிப்பாக இருக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்கு குருபகவான் ஏழாம் இடத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் இரண்டு வீடுகளுக்கும் இந்த குரு பகவான் தான் அதிபதி. மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் என்பது மனைவி கலஸ்தரமாகும். அதே போல் 10ஆம் இடம் என்பது தொழிற்ஸ்தானம். இந்த இரண்டு இடத்துக்கும் அதிபதி குரு பகவான். மிதுனத்துக்கு குரு பகவான் பாதகாதிபதி என்பதால் இந்த 7 10ஆம் இடத்தை கலஸ்தரம் ப்ளஸ் தொழில் கெடுக்கத்தான் செய்வார் இந்த குரு பகவான். ஆகையால் குருவே 12இல் மறைந்து விட்டால், குருவின் பலம் குறைந்து விட்டதால் அந்த குரு கெடுபலனை செய்ய மாட்டார். குரு நிற்பதை விட பார்வைக்குத்தான் பலம் அதிகம். ஆகையால் குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சுகஸ்தானத்தையும் 6ஆம் இடம் சத்துருஸ்தானத்தையும் 8ஆம் இடம் கெண்டஸ்தானத்தையும், அதாவது குரு நின்ற இடத்திலிருந்து 5, 7, 9 இந்த மூன்று பார்வைகள் குருவுக்கு உண்டு. ஆகையால் உங்கள் ராசிக்கு 4, 6, 8 இந்த இடங்களை குரு பகவான் பார்க்கிறார்.
நாலாம் இடம் என்பது உடல், உங்கள் சுகஸ்தானம், வண்டி வாகனம், வீடு, தாயார் ஸ்தானம். ஆறாம் இடம் என்பது எதிரி, சத்துரு, நோய் நொடி, கடன் தொல்லைகள், மாமன் வீடுகள். எட்டாம் இடம் என்பது விபத்து, கோர்ட்டு கேஸ், வில்லங்கம், அடிதடி, வம்பு வழக்கு போன்ற இடம். ஆகையால் குருவின் பார்வையால் பழைய வாகனத்தை விற்று புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. அதே சமயம் வீடு மராமத்து வேலை செய்வீர்கள் அல்லது வீடு இடமாற்றம் செய்வீர்கள். தாயாரின் உடல்நலம் திடீரென பாதிக்கும். மருத்துவ செலவுகள் அதிக அளவில் ஏற்படும். பழைய எதிரிகள் வீண் வம்பு வழக்கு சண்டைகளுக்கு வருவார்கள். பழைய கடன்காரர்கள் கடன் கேட்டு தொல்லை கொடுப்பார்கள். மாமன் முறை உள்ள உறவுக்காரர்கள் உங்கள் மீது வீண் பழியை போட்டு சண்டைக்கு வருவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பழைய எதிரிகள் தொல்லைகள் உண்டு. பணியில் விழிப்புணர்வாக செயல்படுங்கள். இடமாற்றம், ஊர் மாற்றம் கட்டாயம் உண்டு. உங்களுக்கு உடலில் இது நாள் வரை மறைந்திருந்து வந்த உள்நோய் இப்பொழுது வெளியில் தெரியும். மறைமுக நோயால் அவதிப்படுவீர்கள். பல மருத்துவர்களிடம் மாறி மாறி வைத்தியம் செய்வீர்கள். பழைய கோர்ட் கேஸ் வில்லங்கம் தலை தூக்கும். பங்காளி உறவுக்காரர்கள் தேடி வந்து சண்டைக்கு வம்பு இழுப்பார்கள். கைகலப்பு கூட ஏற்படும். அடகு வைத்த நகை திருப்ப முடியாத காரணத்தால் அந்த நகைகளை விற்று கடன் கட்டுவீர்கள். நீச்ச வீட்டை குருபகவான் பார்ப்பதால் எந்த பரிகாரமும் பலனை தராது. ஆகையால் உங்கள் ராசிக்கு 12இல் குரு மறைந்திருந்து பார்க்கும் பார்வையால் எதிரிக்கே வலு அதிகம். ஆகையால் காரியம் பெரிதா வீரியம் பெரிதா என்று கேட்டால் காரியம்தான் பெரிது என்று புரிந்து கொள்ளுங்கள். அமைதியையும் நிதானத்தையும் தவறவிட்டால் உங்களை யாரும் காப்பாற்ற முடியாது. குரு பகவானின் பார்வைக்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. போலீஸ் ஸ்டேஷன், கச்சேரி, கோர்ட்டு கேஸ் என தாங்களாகவே ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். விழிப்புணர்வாக செயல்படுங்கள். குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது கிருத்திகை நட்சத்திரம் சூரிய பகவானின் நட்சத்திரம். தைரியம், வீரியம், வெற்றியை குறிக்கக்கூடிய மூன்றாம் இடத்தை அதிபதி சூரிய பகவான் நட்சத்திரம். குரு பயணம் செய்யும் போது சிறு சிறு பயணங்களில் வெற்றியை தருவார். சிறு சிறு தடைகளை தகர்த்தெறிவார்கள். முயற்சிகளில் வெற்றியை தாமதப்படுத்துவார். ஊர் மாற்றம் செய்ய வைப்பார் அல்லது வேலைக்காக பல ஊர் சுற்ற வைப்பார். தொழிலுக்காக அலைகழிக்க வைப்பார். குரு பகவான் சந்திர பகவானின் ரோகிணி நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது சந்திரன் தனகுடும்ப வாக்குஸ்தானாதிபதி. ஆகையால் ஆகையால் குரு துரோகி சந்திரன். ஆகையால் குடும்பத்தில் பல இன்னல்கள் சிக்கல்கள் ஏற்படுத்துவார். ஆனாலும் பணப்பிரச்சனை இருக்காது. எதிர்பாராமல் திடீரென பல வழிகளில் பணம் மட்டும் வந்து சேரும். ஆனால் நிம்மதி இருக்காது. நுணலும் தன் வாயால் கெடும் என்பது போல உங்கள் வாயாலே நீங்களே கெட்டு போய் விடுவீர்கள். கண்டிப்பாக வாயடக்கம் தேவை. திருமணமாகி கணவன் மனைவிக்கு கருத்து வேறுபாடு பட்டதால் பிரிந்தவர்களுக்கு இரண்டாவது திருமணம் செய்ய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் புதிய வரவு, புதிய சொந்தம் வரும். குரு பகவான் செவ்வாய் பகவானின் நட்சத்திரத்தில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பயணம் செய்யும் போது கடன் தொல்லை ஏற்படும், பங்காளி சண்டை ஏற்படும், உடலில் பல உபாதைகள், நோயால் பல மருத்துவ செலவுகள் ஏற்படும். கடனுக்காக வீடு காலி இடத்தை விற்கும் சூழ்நிலைகள் உருவாகும். அறுவை சிகிச்சை செய்யும் அளவிற்கு உடலில் நோய் தாக்கம் ஏற்படும். அவசரத்திற்கு உறவினர்கள் உதவ முன் வரமாட்டார்கள். அப்போதுதான் உறவினர்களின் முழு சுயரூபம் தெரியும். பணம் என்ற உடன் அனைவரும் பறந்து விடுவார்கள். குடும்பத்தில் ஒருவர் மீது ஒருவர் பழி சுமத்தி கொண்டும், அதாவது ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல உங்கள் குடும்பம் பிரிந்து போக நீங்களே காரணம் ஆகிவிட்டீர்கள். உங்களிடம் கள்ளத்தனமாக உறவாடி உங்கள் குடும்பத்தை பிரிக்க நீங்களே வழிகாட்டி கொடுத்து விட்டீர்கள். என்ன செய்ய, மிதுன ராசிக்காரர்களுக்கு கர்மவினை கொடிகட்டி பறக்குது. பணம் காசு மீது உள்ள பற்று குடும்பத்து மேல் இல்லாத போனது ஏனோ. கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் ஏனோ. பல குழப்பங்கள் தீர உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வணங்குங்கள். அதே போல சப்த கன்னிமார்களை சாமிகளையும் வணங்குங்கள். தெப்பக்குளம் உள்ள முருகப்பெருமானை வணங்குங்கள். அல்லது திருச்செந்தூர் சென்று கடலில் குளித்துவிட்டு நாழிக்கிணறில் குளித்துவிட்டு செந்தில் ஆண்டவரை வணங்குங்கள். சகல பீடைகளும் எதிரி தொல்லைகளும் உறவினர்களின் பகையும் ஓடி ஓடி ஒளியும். பல சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு தள்ளாடும் மிதுன ராசிக்காரர்களே, பல சங்கடங்கள் தீர சங்கடகரா சதுர்த்தி என்று இரட்டை பிள்ளையாருக்கு 2 வாழைப்பழம் வைத்து, அதாவது இரட்டை வாழைப்பழம் ஒட்டிக்கிட்டு இருக்கும், அப்படி உள்ள பழத்தை வைத்து வணங்கி அந்த பழத்தை பசுமாட்டுக்கு உணவாக தானம் கொடுங்கள். சகல சங்கடங்களும் விலகிடும். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா.
என்று புரிந்து கொள்ளும் காலம் இப்பொழுது. இதுநாள் வரை இவர்களெல்லாம் நல்லவர்கள் என்று நினைத்தோமோ என்று இப்பொழுது வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் காட்டும். புரிந்து கொள்ளும் காலம். காலபைரவரை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். எதிர்காலத்தில் அனைத்தும் நன்மைகளும் உங்களுக்கு சாதகமாக அமையும். காலம் கனிந்து வரும் வரை காத்திருக்கவும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.